Hi friends, welcome to our channel. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் group four எக்ஸாமுக்கு hall ticket வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. சரியா? hall ticket நம்ம download பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா கூகுளில் ஃபஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த மெயின் பேஜ்குள்ளார போனீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்திருக்கும். சரியா? இதை ஸ்க்ரோல் பண்ணி லாஸ்ட்டில் பாருங்கள், what is new அப்படிங்கிறதுக்கு கீழே கேண்டிடேட் கார்னர் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதில் பாருங்கள். செகண்ட் ஒன்றா நீங்கள் ஆல்ரெடி இந்த ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. சரியா? அப்ளை பண்ணும்போதே வந்து ஓடிஆர் இது பண்ணியிருப்பீங்க. ரெஜிஸ்டர்ட் யூசர் அப்படின்னு போனீங்கன்னா தனியாக செப்பரேட்டாக ஓப்பன் பண்ண சொல்லும். ஸோ ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பேஜ் ஓப்பன் ஆகி ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படிங்கிறதுக்குள்ளார நீங்கள் போகணும். சரியா? புதிய பதிவு செய்பவர்கள் கிடையாது, ஏற்கனவே பதிவு செய்தோரில் போனீங்கன்னா ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கேட்கும். சரியா? யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் சப்மிட் பண்ணிட்டு இங்கே இருக்கக்கூடிய பாருங்கள், இந்த இடத்துல யூசர் ஐடி, இந்த இடத்துல உங்களுடைய பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இங்கே டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் ஃபைவ் அப்படி இருக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது ரெண்டையும் ஆட் பண்ணி நீங்கள் இந்த இடத்துல போட்டு இங்கே சமர்ப்பி அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பேஜ் ஓப்பன் ஆகிட்டு அங்கே வந்து நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், சரியா, உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரு அண்ட் then உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், சரியா, டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து உங்களுடைய ஹால் டிக்கெட்டை download பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். download பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ எல்லாருமே சரியா download பண்ணி எந்த பிளேஸ் உங்களுக்கு எக்ஸாம் போட்டிருக்காங்க, நியராக இருக்கா, கொஞ்சம் தூரம் அதிக தொலைவில் போட்டிருக்காங்களா, எல்லாமே செக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.